என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
இந்த அம்மாவும் அப்பாவும் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. உடனே first night வச்சாகணுமா? எதுக்காக first night வைக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பிடிக்காத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவ கூட சேர்ந்து வாழ முடியுமா? கொஞ்சம் கூட ஸ்பேஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. இன்னைக்கு அவள் வரட்டும், அவளை திட்டுற திட்டல இன் பக்கம் திரும்பியே பார்க்கக்கூடாது.
ஷோ, இவங்க வேற எல்லாரும் சொன்னாங்க
முதல் இரவு.
புரிஞ்சுக்காம அனுப்பி வேற வச்சுட்டாங்க. இவங்க கிட்ட சொல்லவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இந்த கொரில்லா வேற திட்டுமே. ஐயோ முறைக்குதே முறைக்குதே.
ஹலோ, உங்ககிட்ட என்ன நான் சொன்னேன்? எது வேணான்னு சொல்லுன்னு சொன்னேன்ல, இப்போ எங்கே வந்து நிற்குதுன்னு பாரு.
உங்கள் வீட்டில் நீங்கள் சொன்னாலே கேட்க மாட்டாங்க, நான் சொல்லியா கேட்க போகிறாங்க? நீங்கள் தான் சொல்லியிருக்கணும்.
ஓஹோ அப்படியா?
பின்ன இது என்ன எங்கள் வீடா? உங்கள் வீடு தானே. நீங்கள் சொல்லியே கேட்காதவங்க நான் சொல்லியே கேட்க போகிறாங்க?
உனக்கு உன்னோட லிமிட் எதுன்னு தெரியும்ல, அங்கேயே நில்லு, அதுக்கு மேலே வந்தீங்கன்னா நல்லா இருக்காது.
நம்மளும் போனால் போதும், இவனை love பண்ணிட்டோமே மனசில் நினச்சிட்டோமேன்னு இவன் பேசுகிறதுக்கெலாம் அமைதியாக இருந்தான். என்னை விட்டால் சீரியல் ஆக்ட்ரஸே ஆக்கிடுவான் போல். என்ன சொன்னாலும் அமைதியாக இருக்கல என்னால் முடியாதுப்பா. இவனுக்கு ஒரு செக் வைக்கணும் இன்னைக்கு. இருடா இரு. ஹலோ, எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. உங்கள் அம்மா தான் இதெல்லாம் கொடுத்து அனுப்பி விட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. எனக்கும் உங்களை பார்த்தெல்லாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என்ன இருந்தாலும் நீங்கள் அரவிந்த் மாதிரி வருவீங்களா?
எது?
ஆமாம், அரவிந்தோட ஆர்ம்ஸ் என்ன, கட்ஸ் என்ன, அவனோட ஹேண்ட்ஸம் என்ன, அவனை அதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கவே சம்மதிச்சிட்டேன். போயும் போய் உங்களை கூட என்னை கடவுள் சேர்த்து வச்சிட்டார். அதை நினைக்கும் போது தான் எனக்கே கஷ்டமாக இருக்குது.
என்ன இவன் நம்மளேவே இப்படி கேவலமாக பேசுகிறான்? சரியில்லையே. நம்மளை அழகாவே இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம என்ன அந்த அளவுக்கு மோசமாகவே இருக்கோம்? இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு போய் கண்ணாடி பார்க்கணும். இவன் முன்னாடி பார்த்தா மானத்தை வாங்கிடுவா.
ஏ வினிதா, ஒர்க் அவுட் ஆகுது ஒர்க் அவுட் ஆகுது, இப்படியே மெயின்டைன் பண்ணு. இவருக்கு இதுதான் கரெக்டு ரூட். மனசில் பெரிய மன்மதன் நினப்பு, என்னமோ இவங்க பின்னாடியே தான் எல்லாம் சுற்றுற மாதிரி. ஒரு போடு போட்டதுக்கு மூஞ்ச பாரு, கோவத்தில் அந்த மூஞ்சி எப்படி பொசுங்கி போச்சுன்னு. இப்போ இப்படி தானே எங்களுக்கும் இருக்கும். எவ்வளோ இன்சல்ட் பண்ணீங்க இப்போ. இருங்க இருங்க, உங்களை நான் வச்சு செய்கிறேன். நான் தான் இந்த வீட்டுக்கு புதுசாக வந்த மருமக. நான் என்ன சொன்னாலும் தப்பாக தான் போய் முடியும். பத்தாதுக்கு எங்கள் அக்கா வேற கெட்ட பேர் ஏற்படுத்திட்டு போயிருக்காளே, நான் என்ன பேச முடியும்? ஆனால் நீங்கள் அவங்க பையன் தானே, உங்கள் அம்மா அப்பாவை பற்றி எல்லாமே தெரியும்ல. அப்போ டைம் பார்த்து எனக்கு இதில் பிடிக்கலை, இஷ்டம் இல்லை, என்னால் அந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழ முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக சொல்லியிருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு ஏன்ட்ட வந்து ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
என்னால் சொல்ல முடியல, அதனால தான் சொல்லலை.
இவ்வளோ நாள் பார்த்து பேசி பழகுன உங்களாலேயே சொல்ல முடியல அப்படின்னா புதுசாக இன்னைக்கு தான் வந்திருக்கேன், எனக்கு எப்படி சொல்ல முடியும்? அதுவும் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னா என்ன பண்ண முடியும்?
நீ தான் வீட்டை விட்டு வெளியே போகிறவன்னு தெரியும்ல, அப்போ சொல்லியிருக்க வேண்டியது தானே.
நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு தயாராக தான் இருக்கேன். ஆனால் அதுக்குன்னு கெட்ட பேர் சம்பாரிச்சிட்டு போகணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. அது எங்கள் அம்மா அப்பாவுக்கும் சேர்த்தி தான் வரும். அதனால் என்னால் கெட்ட பேரெல்லாம் வாங்க முடியாது. உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் சொல்லுங்கள். அதே மாதிரி எனக்கு இதில் இஷ்டம் இல்லை தான், சரியா?
இப்போ என்ன பண்ணுங்கிற?
வேறு ஆப்ஷன் கிடையாது, எனக்கு வேறு வழி இல்லை. அதனால் நான் உள்ளே வந்துட்டேன். அதுக்காக நமக்குள்ளே எல்லாம் நடக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன், அவ்வளோதான். கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து இங்கே எப்படி சொல்லுவாங்க, ஹாஸ்டல்லாம் பெட்ரூம் ஷேர் பண்ணிக்குவாங்க, பெட் ஷேர் பண்ணிக்குவாங்க, ரூம் ஷேர் பண்ணிக்குவாங்களே, அந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
என்ன பேயிங் கெஸ்ட் மாதிரியா?
அதுக்காக நான் உங்களுக்கு வந்து மாதம் மாதம் வாடகையெல்லாம் கொடுக்கணும்லாம் எதிர்பார்த்துறாதீங்க. இந்த வீட்டில் இருக்கிற வேலை கணக்கு வழக்கு அதெல்லாமே பார்த்து கொடுத்துட்றேன். அதில் வந்து நீங்கள் எவ்வளோ வாடகை போட்டு கழிப்பீங்களோ கழிச்சுக்கோங்க, அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும்.
ஏன்?
ஆமாம், பின்ன சக்தியோட ஒய்ஃபாக இப்போ நான் உள்ளே வந்திருக்கேன். நான் வெளியே வேலைக்கு போனேன்னா என்ன இவ்வளோ காடு தோட்டம்லாம் வச்சுருக்காங்க, இவங்களே வேறு வேறு கம்பெனிஸ் எல்லாம் வச்சுருக்காங்களே, இவங்க எதுக்கு, இவங்க ஒய்ஃப் எதுக்கு, அப்படி எல்லா கேள்விக்கு வரும்ல. அதனால தான் நான் இங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்கிறேன். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் வெளியே போய்க்கிறேன். உங்கள் அம்மா அப்பா பேரும் சேர்த்து தான் கெடும். அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம்.
என்ன இவன் நம்மளையே குழப்பி விட்றா? ம், இவ சொல்கிறதும் கரெக்டு தான். சரி ஓகே, வேலையை வாங்குறதுல இவ ஓடி போயிடணும் அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு.
வாடி மாப்பிள்ள வலிக்கு. இப்போ நீ என்ன யோசிப்ப தெரியுமா? இவளை வேலையை வாங்கியே வீட்டை விட்டு துரத்திடணும் தான் யோசிச்சுட்ருப்ப. எனக்கு தெரியும் சக்தி உன்னை பற்றி. என்ன யோசிச்சுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? பதிலாக சொல்லுங்கள் சார்.
சரி ஓகே ஓகே, நீ எனக்கு என்ன பண்ணணும்னா இந்த வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துரு. ரெண்டாவது வந்துட்டு இந்த தோட்டத்து கணக்கு வழக்கு இதெல்லாமே கொஞ்சம் பார்த்து கொடுத்தீங்கன்னா உனக்கு ஒரு சம்பளம் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி போட்டு கொடுத்துட்றேன். அதுக்கு வந்துட்டு இங்கே பெட்ரூம் ஷேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் உனக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே நான் பார்த்து கொடுத்துட்றேன். அவ்வளோதான். எல்லாத்தையும் உனக்கு கழிச்சுக்கிறேன். சாப்பிட்றதுக்கு ரூம் ரெண்ட் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நான் கழிச்சுக்கிறேன். ஓகேவா?
சரி சரி, ஓகே டீல். உங்களுக்கு ஓகே தானே?
ம், எனக்கு ஓகேப்பா.
அப்புறம் ஜென்டில்மேன் agreement கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி இருந்துக்குங்க. திடீர்னு என்கிட்ட வந்து கிட்ட வர்றது ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணக்கூடாது. அதையும் நான் சொல்லிடுறேன். தேவையில்லாமல் என்கிட்ட கிட்ட வந்தீங்க நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
என்ன நான் சொல்ல வேண்டிய டைலாக்கெல்லாம் இவ சொல்லிக்கிட்டு இருக்கா? ம் ம் சரி சரி, அவளுக்கும் மனசில் எதுவும் விருப்பம் இல்லை போல இருக்கு. இப்படியே இருந்தால் சரிதான். அதுக்கப்புறம் நானும் ரிலீவ் ஆகிட்டு என் வேலையை நான் பார்க்க போவேன். எனக்கெல்லாம் உன் மேலே விருப்பம் இல்லைம்மா, சரியா? ஏதோ பெரியவங்க கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்கன்னு கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணும்போது நீயும் என்ன மாதிரி தான் இருக்கேன்னு நினச்சிட்டு தான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், எனக்கு பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்கள் அக்கா எப்போ வந்து முன்ன கல்யாணம் பண்ணிக்க போகிறவனை கல்யாணம் பண்ணாலோ, என்னை வந்து கேவலமாக பேசினாலோ, அப்போவே நான் வந்துட்டு ரொம்ப வெறுத்துட்டேன். பொண்ணுங்களே ரொம்ப ஃபஸ்ட்டுன்ட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னால் வந்துட்டு எந்த பொண்ணு கூடயும் வாழ்கிற மனநிலைமையிலேருந்து நான் விலகிட்டேன். அதனால தான் சொல்கிறேன், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். நீ சந்தோஷமாக போய் வாழு. உனக்கு வந்துட்டு நஷ்ட ஈடாகவும் நான் என்ன தரணுமோ அதை தரேன். அவ்வளோதான். என்னால் அதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது வினிதா.
சபா, இவன் வேற எப்போ பார்த்தாலும் மொக்க போட்டுக்கிட்டே இருக்கான். ம் இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, கொஞ்ச நாளைக்கு ஏதோ ஒன்று சொல்லி அனுசரிப்போம். ஹலோ, நஷ்ட ஈடு நான் வேணா உங்களுக்கு தரட்டுமா?
ஏய், என்ன விளையாடுறியா? என்னை பார்த்தா ஒன்றுமில்லாத பையன் மாதிரி தெரியுதா?
அப்புறம் என்ன நஷ்ட ஈடு தரேன்னு சொல்கிறீங்க? உங்களுக்கு மட்டும் தான் கௌரவம் இருக்குமா? பொம்பளைங்களுக்கும் கௌரவம் இருக்காதா? முதல்ல புரிஞ்சு நடந்துக்குங்க. எனக்கும் கௌரவங்கிறது ஒன்று இருக்குது. அதனால் என்னோடய வாழ்க்கைக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இப்போது உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்காக மட்டும்தான் கொஞ்ச நாளைக்கு நான் உங்க கூட சேர்ந்து வாழ்கிறேன். ரெண்டாவது, நீங்கள் divorce ன்னு சொல்லும்போது ஒன் இயராவது சேர்ந்து வாழணும் அது இதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஆறு மாதம் கழித்து போய் எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பேச வேண்டாம். இப்போதைக்கு நான் பேயிங் கெஸ்ட், அவ்வளோதான். நீங்கள் சொன்ன கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் ஒத்துக்கணும். இன்னொன்று, நான் எப்படி வந்தனோ அதே மாதிரி தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். என் மேலே உங்கள் சுண்டு விரல் நகம் கூட படக்கூடாது. அதையும் சொல்லிடுறேன். நான் உங்ககிட்ட தேவையில்லாமல் வரமாட்டேன். நீங்களும் என்கிட்ட இருந்து வரக்கூடாது.
ஏய் ஏய் அந்த லெவலுக்கெல்லாம் சீன் கிடையாது. நான் எப்பவும் என் மூச்சு காற்று கூட உன்கிட்ட வராது, சரியா?
பெரியவங்க வந்து பேசும்போது ஏதாவது சொல்லும்போது அதுக்கு மட்டும் நம்ம நடித்தா போதும். இந்த ரூம்குள்ளார நீங்கள் யாரோ நான் யாரோ, அவ்வளோதான்.
என்ன இவன் என் டைலாக்கை பூரா இவளே பேசிட்டு போறாளே.
சரி, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. நான் போய் படுத்துக்க போகிறேன். நீங்கள் என்னமோ பண்ணுங்கள்.
என்ன இவ இவ பாட்டுக்கு ஜாலியாக படுத்து தூங்கிட்டு இருக்கிறா. ஹலோ மேடம், இது ஏன் பெட்டு?
சார், பேயிங் கெஸ்ட்னால் என்ன நினச்சிட்ருக்கீங்க? நான் பே பண்ணுறேன், அதனால் எனக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்கும். உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் போய் கீழே படுத்துக்குங்க, அவ்வளோதான்.
ஐயோ, இவளை வச்சுக்கிட்டு நீயே படு, நான் போய் அந்த ஷோபால படுத்துக்கிறேன்.
அது உங்கள் விருப்பம்தான், நான் எதுவும் சொல்லப்பா.
இவ வந்து ஒரே நாள் என் வாழ்க்கையை மாற்றிட்டாளே. வெளியே பூனை மாதிரி இருந்தா ரூமுக்குள்ளே பார்த்தா புலி மாதிரி பேசுகிறா. இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் போல இருக்கே. டே சக்தி, வினிதா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. அவளை விட இவ புத்திசாலி. பத்தாதிக்கு இவங்க மாமா மாருக வேற அத்தனை பேர் சொன்னானுங்களே.
என்னமோ பெணாத்திக்கிட்டு இருக்கான். பெணாத்துட்டு பெணாத்துட்டு எத்தனை நாள் என்னை பெணாத்த வச்சிருப்ப? இன்னைக்கு என்ன எப்படியெல்லாம் கேள்வி கேட்டேன். இனிமேல் உனக்கு இதுதாண்டி ரூட்டு.
ம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரிடா சக்தி, தூங்கு. அவளே தூங்கிட்டா.